மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, திருத்தோள் நோக்கம், பிரபஞ்ச சுத்தி. எத்தனை மந்திரம் பார்த்துருக்குறோம்? மூன்று பார்த்துருக்குறோம். இதற்கு மூன்றாவது மந்திரத்தில் கண்ணப்ப நாயனாரை பற்றி அழகாக சொல்லி பிரபஞ்ச சுத்தியை சொன்னார். கண்ணப்ப நாயனாருக்கும் பிரபஞ்ச சுத்திக்கும் நிறைய தொடர்பு உண்டு. ஏனென்றால் வேடர் குலத்தில் பிறந்து சேக்கிழாரே அவருக்கு பிரமாணம் கொடுத்துட்டார். பிறகு சோபானம் ஏறி என்ன செய்தார்? படிநிலைகளை கடந்தார். அப்போ நமக்கு அழகாக என்ன சுத்தி வந்துடும்? பிரபஞ்ச சுத்திங்கிறத நீங்கள் எப்படி எடுத்துக்கிடுங்க? தத்துவ சுத்தின்னு எடுத்துக்கிடுங்க. தத்துவ சுத்தி அதையெல்லாம் இதில் எடுத்துக்கொள்ளுங்க. சரியா? முதல் மந்திரத்தில் முதல் மந்திரத்தில் வந்து கானல் நீர் போன்ற இந்த உலகத்தில் எதையும் நான் பற்றில்லாமல் வாழ்வதற்கு அருள் செய்தாய், என்னுடைய இந்த உலகப்பற்றை தீர்த்தாயின்ட்டார். திருமந்திரமும் அதுவும் ஒரே செய்தி தான் சொல்லுது. ரெண்டாவது மந்திரத்தில் பிறவாமையை தந்தாயின்னு சொல்கிறார். அதுவும் என்ன சுத்தி தான்? பிரபஞ்ச சுத்தி தான். மூன்றாவது மந்திரத்தில் கண்ணப்ப நாயனருடைய வரல சொல்லி பிரபஞ்ச சுத்தியை சொல்கிறார். நாலாவது மந்திரத்துக்கு போகலாம். உரை: கல் போலும் கல்லை போலும் கடுமையான எனது மனம் நைந்து உருகும்படி என் முன் நிற்பவன் போல தோன்றி என்னுடைய உள்ளத்தில் புகுந்து எனக்கு நன்னெறி காட்டினாய். நீ எனக்கு செய்ததை எல்லாரும் பேசும்படி பேசும்படி தோள் நோக்கம் ஆடுவோம். இந்த மந்திரத்தில் இங்கனம்ங்கிற வார்த்தைக்கு இப்படி அல்லது இந்த முறைன்னு அர்த்தம். அவ்வளோதான் குறிப்பே இருக்குது. ஒவ்வொரு கான்செப்டாக பார்க்கலாம். கல் போன்ற நெஞ்சு, முதல் வரி, கல் போன்ற நெஞ்சை கருணையினால் கருணையினால் நைந்து உருகும்படி செய்தாய். கல் போன்ற நெஞ்சம் கருணையினால் நைந்து உருகும்படி செய்தாய். இது எதை காட்டுகிறது என்றால், அதாவது தவத்தின் பயனை காட்டுகிறது. ஒருவன் பாவங்களை செய்யும்போது நரகுக்குரியவனாகிறான். அறத்தை கடைப்பிடிக்கும் போது அறநூலுக்கு உரியவனாகிறான், சொர்க்கத்துக்கு உரியவனாகிறான். சரியகிரிய யோகங்கள் என்ற தவத்தில் நிற்கும்போது அவன் பதமுத்திகளுக்கு உரியவனாகிறான்.
சரியகிரிய யோகங்களை செய்யும்போது மூன்று மலங்களும் படிப்படியாக குறையும். அந்த படிப்படியாக குறையுதல் தான் பிரபஞ்ச சுத்தி. பிரபஞ்ச சுத்தி அவ்வாறு குறையும் போது உயிர் உயிர் இறைவனுடைய கருணையை நினைக்கும். அவர் தான் சொல்கிறாரு, கருணையினால்ங்கிறார்ல, கருணையை நினைக்கும், மனம் உருகும், அது யோகமாகவும் ஞானமாகவும் வடிவெடுக்கும். இந்த உருக்கம்தான் யோகமாக ஞானமாக மாறும். உருகுனா ஞானமா சார்னு கேட்கக்கூடாது. அப்படி மறுத்தீங்கன்னா இப்போ மாணிக்க வாசகருடைய திருவாசகமே அர்த்தம் இல்லாமல் போயிடும். உருக்கம்தான் திருவாசகம். ஆமாம் ஆமாம், அந்த நிலை வரணும்.
அது அந்த உயிருக்கு அந்த நிலை வரணும்.
எனவே அந்த உருக்கம்தான் ஞானமாக யோகமாகிறது. பிரபஞ்ச சுத்தி வராத ஒருவருக்கு உருக்கம் வராது, அவ்வளோதான். பிரபஞ்ச சுத்தி வராத ஒருவருக்கு என்ன வராது? இந்த மனம் உருகுதலும் வராது, இறைவன் அருளையும் வரா வராது. அதை இங்கு வெளிப்படுத்தி எனக்கு முன்னால் தோன்றினான்கிறார். எனக்கு முன்னால் இறைவன் தோன்றினான். அந்த தோன்றினான் என்பதை நம்ம சிவ தரிசனத்தில் எடுக்கணும். சிவ தரிசனம் சிவதரிசனம் நடக்கும்போது தான் சிவயோகம் நடக்கும். சிவயோகம் திசதுன்னு ஆன்ம சுத்தி மூணையும் இப்போ எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு தலைப்பை சொல்லிட்டாங்கிறதுக்காக அதில் விலங்கு போட்டு நிற்கணும்லாம் கிடையாது. திருமுறையில் அது சாத்தியம் கிடையாது. மேஜர் பாயிண்டை வச்சு ஒரு தலைப்பு கொடுத்துருப்பாங்க, அவ்வளோதான். புரியுதா? அதுக்காக அந்த தலைப்புக்குள்ளேயே இது நிற்குதுங்கிற கட்டாயமெல்லாம் அதுக்கு கிடையாது. அப்படின்னா மாணிக்க வாசகரே சொல்லியிருப்பார் தலைப்பு. அது யார் சொன்ன தலைப்பு கிடையாது, மாணிக்க வாசகர் சொன்ன தலைப்பு கிடையாது, பிற்கால தலைப்பு தான். இதில் வந்து அந்த சிவ தரிசனத்தை தான் என் முன்னே நிற்பவன் போல தோன்றினார். அதாவது ஆன்ம ஆன்ம தரிசனத்திலையும் சிவம் வருது, ஆன்ம சுத்திலையும் சிவம் வருது. ஆன்ம தரிசனத்தில் சிவன் என்ன பேரில் வர்றாரு?
பொதுவாக சிவன்.
சிவரூபம்ங்கிற பேரில் வர்றார். அது ஒரு புதிய குறிப்பு கொடுத்துருக்குறோம். சிவரூப நிலையில் உயிர் எதோட கலக்காதான்?
இறைவனோட
இறைவனோட கலக்காதான். உயிர் தனியாக, சிவம் தனியாக நிற்கும். ஆ தனியாக நிற்கும். ஆனால் சிவ தரிசனத்தில் உயிரும் இறைவனும் என்ன செய்வாங்க?
கலப்பு.
கலந்துருவாங்க. உயிரும் அருளும்னு வச்சுக்கிடலாம். உயிரும் அருளும் கலக்கும். அதுக்கு பிறகு சிவ போகத்துக்கு போகும்போது தான் எதோட கலந்துக்கிடும்? சிவத்தோட கலந்துக்கிடும்.
நீங்கள் ஆன்ம ஆன்ம தரிசனத்தில் வர்ற சிவரூபம் வேற, ஆன்ம சுத்தியில் வர்ற சிவ தரிசனம் வேற. ரெண்டுக்குள்ள வேறுபாடு நுட்பமாக ஒரு நூலில் படித்தேன்.
துரியம் வரும்.
ஆமாம்,
துரியாதீதத்தில் தான் சிவனோட
துரியாதத்தை சிவனோட கலக்கும், வாசி அருளி எவ்வை வாழ்விக்கும். அதனால் அதனால தான் ரொம்ப அழகாக மாணிக்க வாசகர் என் முன்னால் நிற்பவன் போல தோன்றி என் உள்ளத்தில் புகுந்தான்னார். சிவயோகம், சிவயோகம் உள்ளத்தில் புகுந்தான் என்பது சிவயோகம். நெஞ்சினுள்ளே புகுந்தருளி நட்பால் படுத்தன்னைங்கிறது ஞான நெறிக்கு அடுத்து ஞான நெறிக்கு போகிறது, ஞான நெறிக்கு போவது. இந்த ஞான நெறிக்கு செல்லுதல் என்பதை ஞான நெறி பேரின்பமாக மாறும் என்று நாம் முடித்து கொள்ள வேண்டும். பேரின்ப நிலை சொல்லப்படலாம். ஞானத்தின் பயன் என்ன?
பேர்
பேரின்பம். பேரின்ப நிலைக்கு கொண்டு செல்லும் என்று நாம் முடித்து கொள்ள வேண்டும்.
யோகமே அங்கே கொண்டு போய் விட்டுருங்க.
யோகம் வந்தாலே உங்களுக்கு வந்து ஏகதேசம்.
எண்ட் ஆஃப் பாயிண்ட்.
ஆமாம், யோகம் வந்தாலே உங்களுக்கு அதுதான்.
அடுத்தது என்ன?
இப்போ நம்ம ஒரு பஸ்ஸில் போகிறோம், மதுரைக்கே போகிறோம், மதுரைக்கு போகிறோம், வண்டி பிரேக் டவுன் ஆகிட்டு மதுரைக்கு டிக்கெட் எடுத்துருக்குறோம். பழனி பக்கம் பிரேக் டவுன் ஆச்சுதுன்னா என்ன, இப்போ ட்ராவலில் கூட நம்ம என்ன செய்ய வாய்ப்பு இருக்குது?
கேன்சல்.
கேன்சல் பண்ணி ஊருக்கு போகலாங்கிற எண்ணம் வரலாம். அதே மதுரைன்னு பத்து கிலோமீட்டர் தான் வண்டி பிரேக் டவுன் ஆகிட்டுனாலும் நம்ம வந்து என்ன எங்கே போய் நடந்தாவது எங்கே போயிடுவோம்.
போயிடும்.
அதே மாதிரி தான் இது. இதில் பிரேக் டவுன் வந்தாலும் பெரிய பாதிப்பு வராது.
ஏன்னா அடுத்த இதுக்கு போயிடும்.
ம் அது அந்த இதை நோக்கி அந்த உயிர் போயிடும். அதில் தான் அந்த ஞானத்தின் மூலமாக இந்த உயிர் பேரின்பத்திற்கு போகும் என்ற பொருள் எடுத்துக்கொள்ளணும். ஆனால் இதில் மாணிக்கவாசகருடைய சிறப்பு என்னென்னா, இது எல்லாருக்கும் தெரியணுங்கிறார். அதுதான் ஆச்சரியம்.
ம்.
நட்பால் படுத்தன்னை நாடறிய தான் இங்கன் சொற்பாலதானவா தோணோக்கம் ஆடாம. இதையெல்லாம் நம்ம சொல்லி பாட் பாட்டிலேயே சொல்லி நம்ம எல்லாருக்கும் இதை தெரிவிப்போங்கிறார். அது மாணிக்கவாசகருடைய பெருந்தன்மையையும் அக்கறையையும் காட்டுகிறது. அதைத்தான் நாம் வந்து திருக்களிட்டு இந்த திருவருட்பயனில் கடைசி மந்திரத்தில் பார்க்கணும். கள்ளத்தலைவர் துயர் கருதி தம் கருணை வெள்ளத்தலைவர் மிக. தூத்துக்குடியில் இந்த மந்திரம் சொன்னோம். கள்ளத்தலைவர் துயர் கருதி தம் கருணை வெள்ளத்தலைவர் மிக. அதான் அந்த சேரவாரும் ஜெகத்தீரே இருக்கிறது.
ஆன்மாக்களை ஆன்மாக்களை ஈர்க்கிறதுக்காக
சேரவாரும் ஜெகத்தீரேன்னு அழைக்கிறாங்க. தாயுமானவர் அழைக்கிறாரு. திருநாவுக்கரசர் ஒரு தேவாரம் சொல்கிறார், அழகான தேவாரம். மனிதர்கள் இங்கே வம்மின்கள் கனிதந்தால் கனி உண்ணவும் வல்லீரே, புனிதன் பொற்கழல் ஈசனின் கனி இனிது சாலவும் ஏசற்றவர்க்கு. ஒரு அழகான மந்திரம் அது, யாரும் சொல்கிறதே இல்லை. மனிதர்கள்னு தொடங்குறது. மந்திரத்துக்கு என்ன பொருள்னா, பழம் சாப்பிட்ற பழக்கம் இருக்குதா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாரு. சிவபெருமானே ஒரு பழம் தானுங்க, சாப்பிடுங்க அப்படிங்கிறார். மனிதர்கள் இங்கே வம்மின் கனிதந்தால் கனி உண்ணவும் வல்லீரே, பழம் கொடுத்தா சாப்பிடுவீங்கல்ல.
பிரம்மன்
புனிதன் பொற்கழல் ஈசனின் கனி, சிவபெருமானே ஒரு பழம்தான், இனிது தாளவும் ஏசற்றவர்க்கு, அந்த பழத்தை நீங்கள் சாப்பிடுங்க என்று அழைக்கிற ஒரு பதிகம் உண்டு. இப்படி ஞானிகளெல்லாம் என்ன செய்கிறாங்க? அழைக்கிறார்கள். அபக்கு ஆன்மாக்களை அழைக்கிறார்கள். தனக்கு இறைவன் அருள் செய்தது எல்லாருக்கும் தெரியணும்னு ஏன் மாணிக்கவாசகர் சொல்கிறாருன்னா, நம்முடைய தமிழருடைய பழக்கம்தான், யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம்.
திருவை
யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற அந்த கொள்கை தான் இதில் திருநாவுக்கரசர் மாணிக்கவாசகர் காட்டுவதை பார்க்கிறோம். ஒரு மந்திரம் பார்த்துட்டு நம்ம கிளம்பலாம். ஒரு மந்திரத்தை பொதுவாக பார்ப்போம், விளக்கம் பிறகு பார்க்கலாம். அப்படின்னா தான் அந்த தொடர்ச்சியிலே போகும். எப்படியும் நம்ம ஒரு மந்திரத்தை ரிவர்ஸில் போய் தான் அடுத்த மந்திரத்துக்கு போகிறோம். முடிக்கிற மந்திரத்தை டபுளாக வச்சுக்கிட்டோம்னா பார்த்துக்கலாம். அடுத்த மந்திரம் ஐந்தாவது மந்திரம். நிலம் நீர் நெருப்பு உயிர் நீள் விசும்பு நிலாப்பகலோன் புலனாய மைந்தனோடு எண்வகையாய் புணர்ந்து நின்றான் உலகு ஏழன திசை பத்தன தான் ஒருவனுமே பலவாகி நின்றவா தோல் நோக்கம் ஆடாமோ. பொருள் எழுதலாம். பஞ்சபூதங்களாக விரிந்தவன், இல்லை ஒரே வார்த்தை அட்டமூர்த்தமாக விரிந்தவன். அட்டமூர்த்தம்னா என்னது? பஞ்சபூதம், சூரியன், சந்திரன், உயிர், அவ்வளோதான். ஒரே வரி. அட்டமூர்த்தமாக விரிந்தவன், அட்டமூர்த்தத்தில் கலந்தவன். இவ்வாறு கலந்தவன் ஒரே கடவுள். அவன் ஏழு உலகமாக இருக்கிறான், பத்து திசையாக இருக்கிறான், எல்லா பொருளுமாக இருக்கிறான். அதை பாடி நாம் தோல் நோக்கம் ஆடுவோம்.
ஏழு உலகம் பத்து திசை.
ஆமாம், அதை பாடி நாம் தோல் நோக்கம் ஆடுவோம். குறிப்புரை, உயிர் என்பது காற்றை குறிக்குதுன்னு போட்டிருக்காங்க. புலன் என்பது அறிவை குறித்தது. உயிர் காற்று, புலன் அறிவு. மைந்தன் என்பது புருடன். மைந்தன் என்ற சொல்லுக்கு புருடன் என்று பொருள். ஒரு கடவுளே எங்கும் வியாபித்து நிற்கும் ஆற்றல் உடையதனால், ஒரு கடவுளே எங்கும் வியாபித்து நிற்கும் ஆற்றல் உடையவனாக இருப்பதனால் தான் ஒருவனுமே என்று சொன்னாராம். தான் ஒருவனுமே என்று சொன்னாராம். ஆமாம், அதாவது நம்ம தூத்துக்குடி ப்ரோக்ராமில் இந்த பஞ்சபூதம் சார்ந்த ஒரு கான்செப்ட், அந்த இருபத்தெட்டு மந்திரத்தில் ரெண்டு கான்செப்ட் தான் நம்ம சொல்லலை. ஆனால் அந்த நூல் நூலில் பொதுவாக பழக்கம் இருக்கிறவங்க நிறையா சொல்லாத மாதிரி தெரியும். அது அப்படி கிடையாது. கப்பக்கிழங்க நம்ம வந்து சிப்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கப்பக்கிழங்க காணலைன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? புரியுதா? கப்பக்கிழங்கு எங்கே போச்சுன்னு கேட்கக்கூடாது, சிப்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆனால் ரெண்டு கான்செப்ட் விடுபட்டுட்டு, அதில் ஒரு கான்செப்ட் இது, ரெண்டு கான்செப்ட் என்னதுன்னா, ஏன்னா நேரம் கருதி நம்ம வேகமாக போகும்போது விடுபட்டுரு. ஒன்று இந்த இது போன்ற ஒரு கான்செப்ட். இன்னொன்று என்னதுன்னா, அதில் ஒரு கேள்வி கேட்பார், அவன் கண்ணை மூடிக்கொண்டு ஏன் இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி, ஒரு முக்கியமான கேள்வி. அது விடுபட்டு போச்சு. அது சாமியை விரும்பலை, அதை சொல்கிறத விரும்பலைன்னு அர்த்தம். கண்ணை மூடிக்கொண்டே இருப்பதற்கு காரணம் என்ன? அழகான வார்த்தை. அவன் உலகை கண்டு பயப்படுகிறான். எதை கண்டு பயப்படுகிறான்? சரி, இப்போ நீங்கள் ஒரு விலை உயர்ந்த சேலை எடுத்துருக்கிறீங்க.
விலை உயர்ந்த சேலை உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பெரிய கோடீஸ்வரர் வீட்டில் எடுத்திருக்காங்க. உங்கள் பேத்தி, உங்கள் மருமகள், மகளெல்லாம் அதில் நிற்கிறாங்க. வாங்க வாங்க போகலாம் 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 அப்படின்னு நீங்கள் நகர்த்தி கூப்பிட்டு போகிறீங்கன்னா என்ன அர்த்தம்? இதை பார்த்து வேறு நம்ம பிள்ளைகள் கேட்டதுன்னா எங்கே போகிறது, இந்த நாய்கள்கிட்ட காசு இருக்குது எடுத்துருக்குறாங்க, நம்ம எங்கே போகிறதுன்னு நீங்கள் என்ன செய்வீங்க? மெதுவாக அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்னு நகர்த்தி கூப்பிட்டு போகிறோம். நம்ம அதை பார்க்கறதுக்கு என்ன செய்கிறோம்? பயப்படுறோம், தவிர்க்கிறோம், பயப்படுறோம். அப்போ இவன் ஏன் கண்ணை மூடுகிறான்? இந்த சரியகிரிய யோகத்தில் பக்குவம் இல்லாத ஒருவன், சிவனை நோக்கி தவம் செய்யாத ஒருவன், இந்த இந்த தவத்துக்கு தகுதி இல்லாத ஒருவன் கண்ணை மூடுவதன் காரணம் எதை கண்டு பயப்படுகிறான்?
புற அதிகமாக அதிகமாக அவனை தாக்குதுங்க.
உலகை கண்டு அவன் பயப்படுகிறான். முக்கியமான பாயிண்ட். அது அவனை தாக்கிறோம். கண்ணை திறந்துக்கிட்டு இருந்தான் அவன் பயப்பட பயப்பட இன்னும் தாக்கம் அதிகமாகும். இன்னும் தாக்கம் என்ன செய்யும்?
புற உலகம்
அதிகமாகும். பயப்பட பயப்பட, அதாவது ஒரு அந்த கதையெல்லாம் யோசித்து வச்சிருந்த நேரம் இல்லை. ஆனாலும் நம்ம சொல்ல வந்த செய்தி இந்த ரெண்டு செய்தி சொல்லலை. ஆனால் பொதுவாக பார்க்குறவங்களுக்கு அந்த நூலை வச்சுக்கிட்டே பார்த்தாங்கன்னா அப்படிலாம் கிடைக்காது. அதான் நான் சொன்னேன், சிப்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ கப்பக்கிழங்கு எங்கேன்னு கேட்கக்கூடாது. அதெல்லாம் எதா மாறிட்டு சிப்ஸாக மாறிட்டு.
சிப்ஸாக மாறி
கப்பக்கிழங்கை தேடுறவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது, அது நம்ம வேலையும் கிடையாது. அதை சிப்ஸ் பண்ணி கொடுக்கறது தான் கஷ்டம். கப்பக்கிழங்கு அவிச்சு யார் வேணாலும் கொடுக்கலாம். அதை சிப்ஸ் பண்ணி கொடுக்கறதுல தான் எல்லா வேலையும் இருக்குது. நாங்கள் சிப்ஸ் கடைக்கு போகிறோம் வாரம் ஒரு தடவை, அவன் என்ன வே என்ன கஷ்டப்படுறாங்கிறத அங்கே தான் பார்க்குறோம்.
இல்லை, அது ஃபஸ்ட் வரிலேயே சொல்லிட்டீங்களேங்க.
ஆமாம் ஆமாம்,
கண்ணை மூடும்போது கண்ணில் பார்த்த காட்சியெல்லாம் உள்ள
திரும்ப உள்ளே வரும். அது ஏகதேசம் வந்துட்டு பார்த்தீங்களா, ஏற்கனவே உள்ளே வந்துட்டு உள்ளே வந்துட்டு.
ஒரு வரி வந்துருச்சு.
இப்போது நமக்கு தெரிஞ்ச ஒரு கதையை நீங்கள் அதை எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கிடணும். ஒரு ஆற்றங்கரையில் இரண்டு பிரம்மச்சாரிகள் குளிக்கிறாங்க. அந்த கதை நான் சொல்லியிருக்கிறேன், மறந்தா ஞாபகப்படுத்தணும். அந்த கதை அந்த இடத்துக்கு தேவை.
ஆமாங்க ஆமாங்க.
பிரம்மச்சாரிகள்.
அந்த
அப்போ வந்து ஒரு பெண் வந்து உயிருக்கு போராடுது. ஒரு பிரம்மச்சாரி நம்ம குரு வந்து நாம் இதெல்லாம் தலையிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாருங்கிற இன்னொருத்தன் சொல்கிறான், உயிருக்கு ஆபத்து, ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு இந்த பெண்ணை காப்பாற்றுறான். கரையில் கொண்டு வந்து முதல் உதவி செய்து அந்த பெண்ணை ஏமா பத்திரமா போமான்னு சொல்லிட்டு வந்துடுறான். அப்போ அந்த பெண்ணைக்கு உதவாதவன் சொல்லுகிறான், நான் இதை என் குருவினிடத்தில் சொல்லுவேன், நீ இப்படி வந்து குருவுக்கு விரோதமாக நடந்துட்ட, இப்படி சொல்லிக்கிட்டே வர்றான். ரெண்டு கிலோமீட்டர் நடக்க நடக்க. அப்போ அவன் சொல்கிறான், அந்த பெண்ணை நான் ஆற்றங்கரையில் விட்டு விட்டேன், நீ தான் சுமந்து வந்து கொண்டு இருக்கிறாய் அப்படின்னா.
ம் அந்த நினைவு அந்த உள்ள அவனுக்குள்ள அந்த
அதுதான் ம் பார்த்தீங்களா, பாதிப்பு யாருக்கு தான்?
அவனுக்கு தான் தாக்கம் அதிகம், தாக்கம் அதிகம்.
அவனுக்கு தான் பாதிப்பு அதிகம். கண்ணதாசன் சொல்லுவார், கோயிலிலிருந்து தியேட்டரை நினைப்பவனை விட தியேட்டரிலிருந்து கோயிலை நினைப்பவன் பெஸ்ட்டும்பார். செப்பு மொழிகள்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறார் கண்ணதாசன். செப்பு மொழிகள்னு ஒரு நூல் இருக்குது, சின்ன நூல் தான், இருபது பக்கம் கூட இருக்காது. அதில் சொல்லுவார், கோயிலிருந்து தேட்டர் நினைப்பவனை விட தேட்டரிலிருந்து கோயில் நினைப்பவன் சிறந்தவன் அப்படிம்பார். அந்த மாதிரி தான் இதெல்லாம். அதை தான் நம்ம இதில் பார்க்குறோம். இதில் ஒரே ஒரு செய்தியை மட்டும் உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு நம்ம டீயை குடிப்போம், பாடத்தை நிறைவு செய்வோம். இந்த இந்த அஞ்சாவது மந்திரத்தில் ஒரு கான்செப்ட் எழுதிடுங்க, முக்கியமான கான்செப்ட். பண்டார சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, அட்டமூர்த்தத்தை யார் வேணாலும் பார்க்கலாம். பண்டார சாஸ்திரத்தில் இருக்குது, அட்டமூர்த்தத்தை யார் வேண்டுமானாலும் பார்க்கலாம், ஆனால் ஆனால் அந்த இது இதில் கேட்குறாங்க பாருங்க, உண்மை விளக்கத்தில் ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் ஏது. ஆறாறு தத்துவம் பார்க்கும்போதே அட்டமூர்த்தம்லாம் வந்துடும். ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் ஏது, அன்றைதான் மாறாவினை ஏது, மற்றவற்றின் வேறாக நான் ஏது என்பதற்கு விடை தெரியாதவன் அட்டமூர்த்தத்தை பார்ப்பது வேறு முறை, தன்னை அறிந்தவன் அட்டமூர்த்தத்தை பார்க்கிறது வேறு முறைன்னு பண்டார சாஸ்திரத்தில் வலுவாக சொல்லியிருக்காங்க. அடுத்த வகுப்பு நான் உங்களுக்கு அதை வச்சு தொடங்குறேன். சரியா? என்ன சொல்லியிருக்காங்க?
தன்னை அறிந்தவன் பார்க்க.
தன்னை அறிந்தவன் அட்டமூர்த்தத்தை பார்ப்பது வேறு, தன்னை அறியாதவன் அட்டமூர்த்தத்தை பார்ப்பது அது பண்டார சாஸ்திரத்தில் வலுவாக சொல்லியிருக்குது. குஞ்சிதபாதம் ஐயா அதை விரிவாக எழுதியிருக்கிறார். அந்த மந்திரத்தை வச்சே நம்ம படிப்போம். புரியுதா? இந்த மந்திரம் எப்படி தத்துவ, இது நேரடியாக தத்துவ சுத்திக்கே போயிடும். ஏன்னா பஞ்சபூதம் வந்துட்டுல, இந்த மந்திரம் தான் நேரடியாக பஞ்சபூதத்திற்குரிய மந்திரம்.
ஆமாங்க.
அதை நம்ம விரிவாக படிக்கலாம். தத்துவ சுத்தி அல்லது பிரபஞ்ச சுத்தி அதில் வரும் என்ற அளவில் நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த சிறப்புகளை எல்லாம் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நாளைய பணியை நோக்கி செல்வோம். சிவாய நம. பிழைத்தவை பொறுக்க எல்லாம் பெரியவர் கடமை போற்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவாய நம. சிவாய நம.